சொல்லுங்க டீம் கேப்டன் கௌரவமா. Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அந்த கந்தர் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் உரிமையாளர் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டா புளியங்குடிப்பட்டி பொன்னழகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக தாளையடி கோட்டை மண்ணின் மைந்தர் வி முருகேசன் அம்பலம் அவரது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். தாளையடி கோட்டை மண்ணின் மைந்தர் வி முருகேசன் அம்பலம் அவரது காலையை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காலையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற விடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
9 வீரர்களா? கருநீர நாயகனா? ஐயா வந்த வீரமா? வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் விரட்டுகிற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவக்க சிவக்க பிறந்து சிவந்த மண்ணிலே வளர்ந்து பாகை வாய்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திட்ட சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற பாகை வாய்கோட்டை நாடு பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் உரிமையாளர் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புளியங்குடிபட்டி பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, சிறப்பான காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, வட்டம் அமைத்து வடக்கையிறு சூட்டி வெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண் அள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குட்டி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குட்டி மண் தூவி தெய்வ அருள் வாக்கு திகைத்திடா காளையா
அறிவு மிக்க வீரர்களா? 9 வீரர்களா? காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவந்த மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். வெள்ளையனை முரத்தால் அடித்து விரட்டிய வீர வரட்டி மண்ணிற்கு சொந்தக்காரர்கள். தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர்கள் ஓங்கிடா. சிவகங்கை மாவட்டம் நாட்டரசர் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற பாகநேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படி பிடித்தே தீர்வோம் என்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புளியங்குடிப்பட்டி பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அந்த பாகநேரிக்கு பெருமை சேர்த்திடவா?
புளியங்குடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சிறப்பான காளையா, கண்டு போயாது ஓய்ந்து வீரம் தேயாது தேய்ந்து மன தங்காது என தலை தூக்கி ஆடுகின்ற காளையா? இல்லை அந்த கரோனா நோய்க்கு வாய் வெட்டி உறங்காமல் உறங்கி திடல் மறக்காமல் வறந்த உடல் சோறாமல் கண்கள் சிவந்து நெஞ்சை நிமிர்த்தி வலதுகால் களம் வைத்து வான் வணங்கி களம் நுழைந்த காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு சார்பாக 501 சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பாகநேரி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார் உரிமையாளர் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பது பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மாடு களமிறக்கப்பட்டு 5 நிமிடம் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார் உரிமையாளர் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாப்பட்டி வடமாடு புகழ் காட்ராஜா தினேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் இளையராஜா மாரிஸ் மலேசியா புகழ் இளையராஜா மாரிஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேணியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
மண் அள்ளி வெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா, இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார், வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று இன்னும் சில மணித்துளிகளிலே பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அந்த கம்பர் புகழ் ஓங்கிட, நாட்டரசர் கோட்டைக்கு அருகாமை இருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் அவரது பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. நம்பர் 8.
இதற்கு அடுத்தபடியாக ஆரூர் வெட்டகை நாடு
தப்பக்கூடாது, தப்பக்கூடாது, தம்பி தப்பக்கூடாது. இண்டிவிஜுவல் கட்டு கட்டிக்க சும்மா தப்பக்கூடாது. மாட்டு மேல சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தாளையடி கோட்டை மண்ணின் மைந்தர் we Murugesan அம்பலம் அவரது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
ஒரு சிறு மாற்றம். இதற்கு அடுத்தபடியாக ஆரூர் வெட்டகை நாடு வேளாங்கப்பட்டி கூழ்கோனார் அவரது மறைக்காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பனங்குடி கால்முட்டு கண்ணன் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். கொடிக்குளம் பிரபா அண்ணே ஸ்டேஜுக்கு வாங்கண்ணே.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட
பாகநேரி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா,
புளியங்குடி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டைக்கு அருகாமையில் இருக்கின்ற பாகை வால்கோட்டை நாடு பாகநேரி பிரபா மோட்டார்ஸ் உரிமையாளர் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு
பலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புளியங்குடிபட்டி பொன்னழகி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக ஆரூர் வெட்டகை நாடு மார்நாடு கருப்பசாமி துணையோடு வேளாங்கப்பட்டி கூழ்கோனார் அவரது மறைக்காலை.
மாயு ஹால்ஸ் மாயு
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக பனங்குடி கால்முட்டு கண்ணன் குழு வீரர்கள். அதற்கடுத்தபடியாக தாளடிக்கோட்டை முருகேசன் அம்பலம் மகன் சபரி சார்பாக கிருஷ்ணமூர்த்தி வள்ளி ராஜா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பையூர் NNK நவனி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்கள்.
பாகை வால்கோட்டை நாடு அந்த துண்டு யாரியா புரிஞ்சு வெளியில் தள்ளிட்டு அந்த பக்கம். ஹால்ஸ் ஹால்ஸ் சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா, வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
வீரர்களின் ஊக்க மருந்து.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடநாடு புகழ் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் பீட்டர் திரு ஆண்டி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. வடமாடு புகழ் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் பீட்டர் ஆண்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்போடு ஏற்பாடு செய்த மண்ணின் மைந்தர் பழனி அவர்களை விழாக்குழுவின் சார்பாக விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாப்பட்டி வடமாடு புகழ் காட்ராஜா தினேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் பெறுவதற்கு ஒரு காளையா 9 வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க 9 வீரர்களா?
வீரர்களை உற்சாகப்படுத்துக.
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா.
கொடிக்குளம் பிரபான கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்கண்ணே. கொடிக்குளம் பிரபான
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்போடு ஒத்துழைப்பு நல்கிய சிறப்போடு ஏற்பாடு செய்த மண்ணின் மைந்தர் திரு பழனி அவர்களை விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். உள்ளூர் இளைஞர்கள் வண்டல் மண்ணின் மைந்தர்கள் பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்பட இருக்கிறார்கள். திரு பழனி அவர்களை விழாமேடை நோக்கி வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். மண்ணின் மைந்தர் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு சிறப்போடு ஏற்பாடு செய்த மண்ணின் மைந்தர் திரு பழனி அவர்களை விழா குழுவின் சார்பாக விழாமேடை நோக்கி அழைக்கப்படுகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்க மருந்து.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாகை வால்கோட்டை நாடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த பாகநேரிக்கு தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட பிரபா மோட்டார்ஸ் உரிமையாளர் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவேன் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். அந்த வேலு நாச்சியார் ராணியின் மண்ணிற்கு பெருமை சேர்த்துட்டார். புளியங்குடிப்பட்டி பொன்னழகி அவர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரா அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 கல்லூரி மாணவர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இரண்டு கொம்புகளா 18 பம்புகளா என பொறுத்திருந்து பார்ப்பா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட
பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரபா மோட்டார்ஸ் உரிமையாளர் பிரசாத் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலை அடக்கோரின் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக குறிச்சி மண்ணின் மைந்தர் முகுந்தன் ஏற்றுபவர் உரிமையாளர் திரு பிரபு அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாப்பட்டி வடமாடு புகழ் காட்டுராஜா அவர்கள் சார்பாக 501. லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ். கடைசி 5 நிமிடம். கடைசி 5 நிமிடம்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை
நல்ல ஜோர கைதட்டலாம். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார். இந்த விழாவிற்காக முறையோடு ஏற்பாடு செய்து பேராதரவு தந்த மண்ணின் மைந்தர் திரு பழனி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். வாடிவாசல் அனைவருக்கும்
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பேராதரவு தந்து ஒத்துழைப்பு நல்கிய மண்ணின் மைந்தர் திரு பழனி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம் நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்போ அந்த துண்டு போட்டுருக்க பையனை வெளியில போச்சுருங்க. அப்ப அந்த துண்டு போட்டுருக்க வெளியில போச்சிருங்க. அந்த பக்கம் போச்சிருங்க. ஒரு பாட்டு வெளியே ஓடியாந்து அந்த கிரவுண்டுக்குள்ள.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி
பிரபா மோட்டார் உரிமையாளர் பிரசாத் அவரது காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையில் அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற புளியங்குடிப்பட்டி பொன்னழகியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீர
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ். கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீர அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா?
கட்டுடன் மேனியா?
கருமணி நாயகனா?
ஐயன் வளர்த்த காலையா? ஐயா தந்த வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் வேளாங்கப்பட்டி கூழ் கோனார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு
கண்ணன் கால் முட்டுக் கொண்டு வீரர்கள் தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
கால்முட்டு கண்ணன் நினைவு குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்.
சீட்டியடிகள் கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துக. பொங்கலது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம். கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
உங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகை வந்திருக்கின்ற ராமநாதபுரம் 13வது வார்டு கவுன்சிலர் வீராசாமி அவர்களை வருக வருக என வரவேற்று பொன்னாடு போட்டு புகழாக சூட்டப்படுகிறார்கள்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அறிந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
அந்த மாட்டினுடைய உரிமையாளர்கள், மாடுபிடி வீரர்கள், நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா தான் வடம் நடத்த முடியும். 5 மணி வரைக்கும் வடம் இருக்கு. எல்லா மாடு வரிசையா போடுவோம். கொஞ்சம் டார்ச்சர் பண்ணாதீங்க. லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பாகை வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார் உரிமையாளர் பிரபா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார்ஸ் உரிமையாளர் பிரசாத் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.